இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா,
எல்லாருமே இந்த billa ram ஆயிர முடியுமா என்ன? இந்த billa ram எப்பவுமே தனி பிராண்டு.
என்னுடைய பேஷனுக்காக நான் இதை தேடி வந்தேன்.
பேசனா நான் ஸ்பிளண்டர் பிளஸ்.
ஆமா.
மாதிரிலாம் எப்படி ஆக முடியும்? உன்ன மாதிரிலாம் யாருமே ஆக முடியாது. நீ மட்டும்தான் உன்ன மாதிரி இருக்க முடியும். வேறு யாரும் உன்ன மாதிரி ஆக முடியாது.
1000 பேர்னாலும் தனியா நிப்பேன்.
தனியாக தான் நிற்கணும். இதுக்காண்டி உன் கூட வந்து 10 பேர் நின்றுட்டா இருப்பானுங்க. நீ தனியாக தான் நிற்கணும்.
என் வண்டியும் நானும் தனியா இருப்பான். எல்லாராலையும் இந்த billa ram ஆயிர முடியுமா என்ன?
எதுக்கு இதெல்லாம்?
இவரோட இன்ஸ்டா ஐடி நேம் வந்து billa ram. பில்லாராம்னா இவரோட பேர் வந்து ராம். பில்லா அப்படிங்கிறது இவர் வந்து தலை ஃபேன். அதனால் பில்லாங்கிறத முன்னாடி வச்சுருக்காரு. அதனால் billa ram அப்படின்னு இன்ஸ்டாவில் இருக்கும். இப்போ இன்ஸ்டாவில் நல்லா வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்காப்புல. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு டாடா ஏஸ் வச்சு டிரைவராக வேலை பார்க்குறாரு. அப்புறம் லோடெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்கள்ல, ஏற்றுமதி இறக்குமதி, அந்த வேலை பார்த்துட்ருக்காரு. பார்த்துட்ருக்க ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறது, இந்த மாதிரி போட்டுட்ருக்காப்புல.
போய்கிட்டே இருப்பேன். நம்ம தான் நம்ம தான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இவரோட வண்டி இருக்குல்ல, வண்டியில் ஃபுல்லாக வந்து லைட்லாம் டெக்கரேஷன் பண்ணி ஃபுல்லாக வண்டி ஃபுல்லாக லைட்லாம் செட் பண்ணிட்டாப்புல. ஃபுல்லாக லைட்லாம் செட் பண்ணிவிட்டு வண்டியே ஜக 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 ஜிகு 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 ஜிகுன்னு இருக்கு வண்டியெல்லாம் பாருங்களேன்.
என்ன இது?
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியை இவர் வந்து லவ் பண்ணுறாருங்க. வண்டியை வந்து இவர் லவ் பண்ணுறாரு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்று பிடிக்கும்ல. ஒவ்வொருத்தவங்க பைக் லவ்வராக இருப்பாங்க. ஏகப்பட்ட பேர், ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு இஷ்டமாக இருக்கும். சரியா? அது மாதிரி இவருக்கு அவரோட தொழிலே அவரை லவ் பண்ணுறாரு. அந்த வண்டியை முக்கியமாக அந்த வண்டியை வந்து ஒரு லவ் பண்ணுறாரு. அந்த வண்டி பேர் வந்து மீனா. நீ தாண்டி என் பொண்டாட்டி மீனா அப்படின்ட்டு அந்த வண்டியை இவர் லவ் பண்ணுறாப்புல.
லவ் நான் வண்டி மேல ஒரு லவ், நான் தீராத காதல்னா.
ஏன்னா அதுக்கு ஒரு சில
உண்மையிலே மனசார சொல்றேன், தீராத காதல். வண்டியில பாருங்களேன் என்ன போட்டிருக்கேன் பாத்தீங்களா? வண்டி பேர் மீனா.
ஓ, நீ தாண்டி என் பொண்டாட்டி
மீனா. வண்டி பேர் மீனா.
வண்டிக்கு பேர் வந்து மீனா.
மீனா.
அசிங்கமா கேட்போம் சார், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
ரைட்.
அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா. ஏய்
சரி, வண்டியை தான் லவ் பண்ணுறாருன்னு பார்த்தா யாராச்சும் வண்டிக்கு சேலை கட்டி பார்த்துருக்கீங்களா? என் தலைவன் வண்டிக்கு சேலையை கட்டிட்டான். சேலை ஃபுல்லாக வண்டி ஃபுல்லாக கட்டி
எப்படி சும்மா மிரட்டி விட்டனா? எப்பயுமே நம்ம தான். எப்படி இருக்கு?
சேலையை கட்டி
நீங்களா யாருடா?
இது இப்ப எங்க எடுத்துட்டு போறீங்க?
இப்ப வண்டி கட்ட போறேன்.
வண்டிக்கா?
ஆ, இன்னும் கட்டுவேன் எப்பவுமே.
வண்டியில எங்க கட்டுவீங்க சார்?
அப்படியே சைடுல.
அவ்வளோதுக்கு லவ் பண்ணுறாப்புல.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
சரி, லவ் பண்ணுறாரு, சேலை கட்டினாரு, அதெல்லாம் ஓகே. தலைவன் தாலியே கட்டிட்டாங்க. தாலியே கட்டி ஃபஸ்ட் நைட்டு மட்டும்தான் பண்ணல மனுஷன். தாலியே கட்டி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான். அந்த வண்டி கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான் போல். அதுதான் அவரோட பொண்டாட்டியான், அதுதான் அவரோட லவ்வராமா. அது இல்லைன்னா இவர் இல்லையா, இவர் இல்லாமல் அது இல்லையா, அந்த வண்டி தான் கடைசி வரையும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டிக்கு தாலியே கட்டிட்டாப்புல.
வண்டி என் பொண்டாட்டியாவே நேசிக்கிறேன், ஒரு பொண்ணாவே உணர்றேன்.
பொண்ணா உணர்றீங்களா?
ஆமாண்ணா, அதாவது தாலி கட்டுறது வந்து உடம்பு சோகம் இல்லை, கரெக்டா இல்லையா? அன்பு தான். அன்புக்காக தானே தாலி கட்டுறாங்க. கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்கோம். இந்த வண்டி கடைசி வரைக்கும் நான் கூட வச்சு இப்போ வரைக்கும் பாருங்க, எனக்குன்னு ஒரு நல்ல ட்ரெஸ் கிடையாது, ஒரு சட்டை ஒரு வேட்டி, அவ்வளவுதான். என்னோட யூனிஃபார்மே அவ்வளவுதான்.
நீ அந்த வண்டிக்கு செலவு பண்ண காசுக்கு நல்ல ட்ரெஸ் எடுத்து போட்டுருக்கலாமே. நல்ல
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்லையே, நான் உங்களை பணக்காரனா இல்ல நினைச்சிட்டு இருக்கேன். பைத்தியம், முட்டியில கொட்டாங்குச்சி தேர் அளவுக்கு முட்டி போட வச்சுடா டனல் பைத்தியம்.
வண்டிக்கு மட்டும் தான் நான் சேலை கட்டுவேன்னு நினச்சிங்களா? நானும் கட்டுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வண்டிக்கு சேலை கட்டின மாதிரி அவருக்கு சேலை கட்டிக்கிட்டாப்புல.
அழகான வார்த்தை நீ என்றால் முற்று.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
சரி, சேலை தானே கட்டினேன், பொண்ணு மாதிரி பூ வச்சு காட்டு அப்படின்னு சொன்னால் பூவும் வச்சு காட்டுறாப்புல. தலையில் ஒரு பூவை வச்சுக்கிட்டு பூவும் வச்சு காட்டுறாப்புல.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
சேலை கட்டினா பூ வச்ச ஜாக்கெட்டுங்கடா அப்படின்னு கேட்டால் ஜாக்கெட்டும் போட்டிருக்காப்புல, ஜாக்கெட்டும் போட்டு காட்டுறாப்புல. சேலை கட்டி பூ வச்சு ஜாக்கெட்டும் போட்டிருக்காப்புல பாருங்கள்.
அவன் கிடக்குறான். இது நல்லா.
என் ஓனர் என் வண்டிகிட்ட என்னை நம்பி வண்டி கொடுக்கும்போது ஒரிஜினலாக கொடுத்தாப்புல. நான் அப்பப்போ டீசல் காசு ஆட்டையை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, அப்புறம் எக்ஸ்ட்ரா நைட்டில் பார்ட் டைம் போய் வெளி வண்டிக்கு போவேன். அப்படியே பார்ட் டைம் வேலைக்கு போய்.
நீ டீசல் ஆட்டே போகிறதெல்லாம் இப்படி ஓப்பனாக சொல்லிக்கிட்டு இருக்கியே, உங்கள் ஓனர் இருந்து வீடியோ பார்த்தா என்ன பண்ண போகிறாருன்னு தெரில.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அப்புறம் வெளியிலலாம் போய் வேலை பார்த்து சம்பாரித்து தான் இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணிடுவாப்புல. இந்த சேலை கட்டுறது, இந்த லைட் செட்டிங் பண்ணுறது, எல்லாத்துக்கும் வெளியில் போய் வேலை பார்க்குறது, அப்புறம் டீசல் காசெல்லாம் எடுத்து அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காப்புல.
ஒரு செகண்ட் போதும், டோட்டலா விட்டுருவேன் நான்.
விட்டுருவாப்ப.
அந்த செகண்ட் எப்போ வரும்னு தெரியாது.
நம்மளாம் நம்ம வீட்டில் சாப்பாடு என்ன அப்படின்னா நம்ம வீட்டில் சிக்கனு அந்த மாதிரி சொல்லுவோம்ல. ஆனால் இவர் அதை வந்து எப்படி சொல்கிறாருன்னு பாருங்களேன்.
ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷலு சிக்கனு ரசம் சாப்பாடு செம்மையா ரெடி ஆகிட்டு இருக்கு அண்ணன் வண்டியில. அண்ணன் உசிலம்பட்டி.
அண்ணன் உசிலம்பட்டி நம்ம தான்.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
டேய், அடா சாரி கேட்டதுக்கு யாரா முறைப்பாங்களா? அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அடா நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
ஏய், பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்?
இப்ப நீ வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிற?
நம்ம தான் இன்னைக்கு உசிலம்பட்டியே நம்ம தான் எப்பயுமே சாப்பாடு இருக்கு. சாப்பிட்டு சும்மா ஜாமுன்னு கிளம்ப வேண்டியதான்.
நம்ம தான் அப்படிங்கிற நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலை தூக்கி விட்டு நம்ம தான் அப்படின்னு சொல்கிறத ஒரு ஸ்டைலாக வச்சுட்டு ஒரு வீடியோ பண்ணி ஃபேமஸ் ஆகிட்டாப்புல.
வச்சா தானே 10 பேர் பயப்படுறா, 4 பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்குது.
ஸ்டார் ஹோட்டல்ல கூட இப்படி சமைக்க மாட்டாங்க. நாங்க அந்த அளவுக்கு சமைச்சு அந்த அளவுக்கு நீட்டா சாப்பிடுவோம். உப்புமா நம்ம தான், நம்ம தான், நம்ம தான்,
நம்ம தான், நம்ம தான். என்ன உப்புமா தானே திங்கிற, உப்புமா திங்கிறதுல என்ன தான் நம்ம தான், நம்ம தான், நம்ம தான். உப்புமா தானே திங்கிற, இதுக்கு எதுக்கு நம்ம தான்?
அதர் ஸ்டேட்லாம் வந்தா பணக்காரங்க எப்படி காப்பி குடிக்கிறாங்க அந்த மாதிரி குடிப்பேன். எப்பயுமே நம்ம தாங்க.
காப்பி குடிக்கிறதுல என்ன பணக்காரன் ஏழை? ஏதாச்சும் பேசணுங்கிறதுக்காண்டி பேசக்கூடாது சரியா? காப்பி குடிக்கிறதுல என்ன பணக்காரன் ஏழை? எல்லாரும் காப்பி தானே குடிக்கிறான், வாயில் தானே குடிக்கிறான். இது
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
என் வீடு என் மாட்டுப்பால் ஒரிஜினலா கறந்து. இதுக்கெல்லாம் ஒரு யோகா வேணும்.
காசு இருந்தால் யார் வேணால் பால் வாங்கி குடிக்கலாம். இதில் என்ன இருக்குது? நீ மட்டும் தான் பால் குடிக்கலாமா? காசு இருந்தால் யார் வேணால் பாலை வாங்கி குடிக்க போகிறாங்க. இதில் என்ன மாட்டில் கறந்து தான் குடிக்கணும் எதுவும் இருக்கா என்ன?
அவ்வளோதான், உப்புளியில சாப்பிட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்க வேண்டியதான். டைம் இல்லை, அவசர அவசரமா சாப்பிட்டு அவசர அவசரமா போய்கிட்டே இருப்பேன். நம்ம தான், நம்ம தான்.
டாப்ல புடிச்சு நாங்க நாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறையே, நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
நடந்தானே போயிட்டுருக்க, இதுக்கெல்லாம் எதுக்கு நம்ம தான், நம்ம தான், நம்ம தான் இதெல்லாம் சொல்லணுமா? அது எதுக்கு எடுத்தாலும் நம்ம தான், நம்ம தாங்கிறதே ஒரு இதாக வச்சுட்டாப்புல. நம்ம தான், நம்ம தான், நம்மளை காட்டி ஆளே கிடையாது.
நம்ம தான்.
இவர் வீடியோ வந்து பரிதாபங்கள் சேனலில் இவர் வீடியோ மாதிரியே இவரை மாதிரியே பண்ணியிருப்பாங்க.
அதான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு.
கோபியும் சுதாகரும் சேர்ந்து இவரை மாதிரியே ஒரு வீடியோ பண்ணியிருப்பாங்க. அது இவர் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு இவரோட ரியாக்ஷனை பாருங்கள்.
பரிதாபங்கள் சேனல்ல இன்னைக்கு வந்து பரிதாபங்கள் சேனல்ல கோபி சுதாகர்னா ரீல்ஸ் அலப்பறைகள்ல கொஞ்சம் சென்டரா தள்ளி விட்டு பாருங்க. நான் என்னென்ன பண்றேனோ வேற லெவல்ல பண்ணிருக்காரு அண்ணன் சுதாகர்னா, கோபி சுதாகர்னா. நம்ம தானா?
இவரை கலாய்க்கிறாங்க அப்படிங்கிறத கூட இவருக்கு தெரியலங்க.
தெருவுக்கு தெரு cringe பண்றாங்க. அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. இப்படி பண்ணா cringe ஆயிருமோன்னு பயந்து பயந்து நாங்க தான்டா கஷ்டப்படுறோம். நம்மளும் கிரிஞ்சாவே இருந்திருக்கலாம். இதுக்கப்புறம் போனா சேர்த்துக்க மாட்டாங்க.